Hi friends, welcomes to Nandy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டி வந்துட்டு கொஞ்ச நாளாக நாங்கள் க்ளீன் பண்ணாமே விட்டுட்டோம். களையெல்லாம் இதாயிடுச்சு, பாலை செடியெல்லாம் முளைச்சிருச்சு, அப்புறம் நிறைய கொடிகள்லாம் படர்ந்துக்குச்சு. அதையெல்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, கரிஞ்சி கொட்டி தலை கீரை. அம்மா இன்னைக்கு 2 கத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதோட இதுவும் சேர்த்து பொரியல் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த இடம் மறுபடியும் எப்படி இருக்குதுங்கிற இதை காமிக்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. இது வந்துட்டு பெரண்டை செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே படர்ந்துச்சுங்களா, அதை கட் பண்ணவும் மனசு வர மாட்டேங்குது, அதனால் அப்படியே விட்டாச்சு. இது வந்துட்டு வெத்தலை கொடி வந்து ஒரு புதராக இருந்துச்சா, அது வந்துட்டு கட் பண்ணி விட்டோம். அது வந்து 1 2 தப்பிச்சு அப்படியே வருது. இது வந்து லெமன் செடி ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். பூச்சியாக இருந்துச்சு, அதனால் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து தலையிட்டு விட்டாச்சு. இது வந்து கரிஞ்சி கொட்டி தலை கீரை, அதனால் அதை அப்படியே தலையிட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இது வந்து மல்லிகைப்பூ. இது பாருங்க, மொக்கு பிடிச்சிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. பார்க்க தென்னை மரம் மாதிரி இருக்குது, ஆனால் அது வந்து தென்னை மரமா என்னன்றது தெரியல. நிறைய முளைச்சிருக்கு. இங்கே ஒன்று பாருங்க, இது இது இன்னும் 2 முளைச்சிருந்துச்சு சின்ன சின்னதாக, அதெல்லாம் கட் பண்ணிட்டோம். போதும், வீட்டுக்குள்ளே வந்து வர வேண்டாம் நிறையா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இன்னும் செடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வச்சா பெருக்கான் வந்துட்டு குழி போட்டுட்டு ஒரே இதாக பண்ணிடுது. அதனால வந்துட்டு அப்படியே எதுவுமே வைக்காம இருக்கிற செடியோட அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டாச்சு. இன்னும் நிறையா வைக்கணும். இது பாருங்க, மறிக்கொழுந்து.
இது தலையுது நல்லா. ஆனால் இந்த 7 டேஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தலையவே மாட்டேங்குது. நாங்களும் ஒரு 2-3 ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம், அது நல்லா பூ பிடிச்சிட்டு இருந்துச்சு. அது ஏதோ இறந்துருச்சு. இப்போ மறுபடியும் வந்துட்டு வச்சோம், 4-5 தடவை வச்சாச்சு, பூவே பிடிக்க மாட்டேங்குது. இது வந்து கத்திரிக்காய் வச்சிருக்கு பாருங்க. வெளியும் நிறைய செடி வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு இன்னொரு வீடியோவில் போடுறோம், ஃபுல்லாக கார்டன் டூர்னு. இதை க்ளீன் பண்ணியாச்சு, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இன்னும் க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் வந்துட்டு நல்லா கலரி விட்டு வேறு நிறைய செடியெல்லாம் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.